Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கருப்பு கவுனி அரிசியில் மேலே நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நிறைய வகையான ஆப்ப வெரைட்டி வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். கேரட் ஆப்பம், எக்கு ஆப்பம், கோதுமை ஆப்பம்னு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசியில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக உள்ளே வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே நல்ல காரசாரமாக முட்டை குருமா. இந்த முட்டை குருமா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆப்பத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் ஆப்பம் பண்ணுறதுக்கு ஒரு கப்பலுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து நான் எடுத்திருக்கேங்க. இந்த அரிசியை 2-3 டைம் வந்து நல்லா கழிஞ்சிக்கலாம். 2-3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி 6 to 7 hours வந்து நல்லா ஊறணுங்க. ஊறினா தான் நம்மளுக்கு நல்லா வந்து மாவாகி வரும். 2-3 டைம் நல்லா கழிஞ்சுக்கோங்க. இந்த தண்ணியும் சேர்த்து தான் நம்ம மாவாக அரைக்கணும். ஏன்னா அந்த தண்ணிலையும் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இப்போ இன்னொரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி மட்டும் பண்ணணும்னா அதில் மட்டும் ஆப்பம் வந்து வராதுங்க. ரொம்ப ரொம்ப அரிசி வந்து ரொம்ப வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அரைக்கிறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ் முன்னாடி அதை ஊற வச்சா போதும். கருப்பு கவுனி அரிசி மட்டும் ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் வந்து ஊறினா தான் நல்லா நம்மளுக்கு மாவாகி வரும். இப்போ பாருங்கள், 6 ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறினா தான் நம்மளுக்கு மாவாகி வரும். இப்போ அது கூடவே அரிசி கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஊற வச்சுருக்காங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து அதிக குவான்டிட்டி எடுத்துட்டோம்னா நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியான குவான்டிட்டி எடுக்கிறனால நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி உளுந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து ஆல்ரெடி நம்ம கருப்பு கவுனி அரிசி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த அரிசி சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஆப்பத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு 4 டேஸ் வர அளவுக்கெல்லாம் அரைச்சி வைக்காதீங்க, ரொம்ப வந்து புளிச்சு போயிடும். மேக்ஸிமம் வந்து 2 டேஸ் அளவுக்கு அரைச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நான் வெள்ளை அவல் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நம்ம அரைக்கிறப்ப ஊற வச்சாங்க கூட நல்லா ஊறிக்கும். இதுவே கெட்டி அவல், சிவப்பு அவல் எடுத்திங்கன்னா மினிமம் ஒரு 1/4 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு நமக்கு நல்லா வந்து மாவாகி வரும். இப்போ பாருங்கள், நல்லா கழிஞ்சிட்டு ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரக்குள்ளே நல்லா வந்து ஊறிடும். இப்போ அரை கப் அளவுக்கு தேங்காய் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், உளுந்து இதெல்லாமே சேர்த்து இது கூட வந்து நம்ம ஊற வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கேப் விட்டு கேப் விட்டு நல்லா சூடாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேட்ச் நல்லா கொஞ்சம் தண்ணியாட்ட நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்த பேட்சும் நம்ம ஊற வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அவல் நல்லா பூ மாதிரி ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ அதையும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இது கூட வந்து நீங்கள் இளநீ இருந்துச்சுன்னா இளநீ தண்ணி வந்து இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இளநீ தண்ணி இல்லைனாலும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காய் வந்து உடச்சி தேங்காய் தண்ணி இது கூட சேர்த்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பம் நல்லா சீக்கிரமாக புளிச்சிரும், நல்லா சாஃப்டாகவும் நம்மளுக்கு வரும். இப்போ இந்த தண்ணியும் சேர்த்து நம்ம நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டாவது பேட்சும் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஆப்பத்தை பொறுத்தளவுக்கு தண்ணி வந்து தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஆப்பம் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஃபஸ்ட்டே வந்து கரெக்டாக தண்ணி வந்து அளவாக ஊற்றி நல்லா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். கடைசியாக வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு தண்ணி சேர்த்தோம்னா ஆப்பம் எப்பவுமே வந்து தண்ணியாட்டாயிருங்க. அதனால் கரெக்டாக தண்ணி வந்து தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ ஓவர் நைட் வந்து ஊறுச்சுன்னா நல்லா நம்ம வந்து ஆப்பம் வந்து நல்லா புளிச்சு வந்துடும் நம்மளுக்கு. உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம், நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், அடுத்த நம்ம எக் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். எக் குருமா பண்ணுறதுக்கு ஒரு 5 எக் எடுத்துக்கோங்க. 5 எக்கை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஹீட்டில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு 6 போல் முந்திரி, கூட வந்து அரை டீஸ்பூன் கசகசா இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான சூட்டில் லைட்டாக அப்படியே வறுத்துக்கலாங்க. லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். அதையுமே மிதமான சூட்டில் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம முந்திரி சேர்க்கும்போது நல்லா நம்ம கிரேவிக்கு வந்து கொஞ்சம் திக்னஸும் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு கலர் மாற தேவையில்லை, கொஞ்சம் வந்து தேங்காய் உதிரி உதிரியாக அரைச்சினா போதுங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சுட்டு லைட்டாக வந்து கரிஞ்சிடாமல் இந்த எண்ணெயிலே லைட்டாக அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வேக வச்சு வச்சுருந்தா முட்டையும் இது கூட சேர்த்து அப்படியே லைட்டாக வந்து அப்படியே விரட்டி விட்டுக்கலாம். இப்படி வணக்கிடும்போது நல்லா வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து முட்டையை நல்லா பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வணக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருகாப்பில், ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு பச்சை மிளகாய் அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து தட்டி வச்சுருக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி அப்படியே சேர்த்தோம்னா நமக்கு தோல் ஒரு மாதிரி இருக்கும். நல்லா அரைச்சிட்டு ஒரு 2 தக்காளி பேஸ்ட் மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
இது கூட வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள், கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு, ஆல்ரெடி வந்து தக்காளி வந்து அரைச்சி மிளங்க, அதே கப்பில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் வந்து நல்லா வந்து மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகும். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் இது கூட சேர்த்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் வந்து தண்ணியாட்டு இருந்தால் தான் நம்ம கிரேவி நல்லா இருக்கனால கொஞ்சம் தண்ணியாட்ட வைக்கிறேன். நீங்கள் இட்லி தோசைக்காக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எக்கையும் இது கூட சேர்த்துடலாம். எக்கு சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே ஒரு கலந்துட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டா போதுங்க. நல்லா வந்து எக்கு சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்துச்சு. இதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து அப்படியே சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமாக வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆப்ப மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. நான் நைட் ஆட்டி வச்சேன், மார்னிங் ஒரு 5 o'clock போது நல்லா மாவு வந்து புளிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம பாருங்கள் எந்தளவுக்கு இந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும். ஆப்பக்கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு அப்படியே ஒரு ரொட்டேஷன் கரெக்டாக அப்படியே ஒரு ரொட்டேஷன் கொடுத்து வச்சோம்னா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி வச்சு ஒரு கரெக்டாக வந்து ஒரு 8 நிமிஷம் விட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சைட்லலாம் நல்லா கிறிஸ்பியாக சென்டரில் நல்லா அப்படியே பாஞ்சு மாதிரி நம்மளோட ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்லங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த முட்டை குருமா கூட சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி அரிசியில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி பாயாசம், கருப்பு கவுனி அரிசி லட்டு நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.